வணக்கம் மக்களே, தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து நிறைய இடத்துல வந்து இப்போ வந்து டேரெக்டாகவே வந்து ஆளும் கட்சியை வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அது வேறு லெவலில் மக்கள் இடத்துல வந்து ரீச் ஆச்சு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாடு பட்ஜெட்டை பற்றி பேசியிருக்காரு. ரெண்டு பக்கம் அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் தமிழ்நாட்டு பட்ஜெட்டோட நல்லதும் கெட்டதும் வந்து பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்ல இருக்காரு அப்படின்னா, ஸோ ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக விமர்சித்து தான் ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் முக்கியமாக அவர் தலைப்பு போட்டிருக்கதே வந்து மக்களை மறந்த திமுக அரசு அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு. ஸோ அந்த பட்ஜெட்டில் உள்ள சில நல்ல அறிவிப்புகளை வந்து வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஒம்பது இடங்களில் தொழிற்பேட்டை அமைக்கப்படும், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை தரப்படும், பத்து லட்சம் சொத்து மதிப்பை பெண்கள் பெயரில் பதிவு செய்தல் என்று நல்ல விஷயங்களை வந்து வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும், அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி எப்போ வழங்கப்படுங்கிற எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. முக்கியமாக இதை சொல்லியிருக்காரு, அண்ணா பல்கலைக்கழகத்தை தரவரிசையில் மேம்படுத்துறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வந்து அங்கே பயிலும் மாணவிகளுக்கு வந்து பாதுகாப்பு எப்படிங்கிறத உறுதி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடிப்படை சாலை வசதிகள், மின்சாரம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு பதிலாக ஒரு மாதம் வந்து க பணம் செலுத்துதல், அதுக்கப்புறம் கேஸ் மானியத்தை பற்றி எதுவுமே பேசலை. ஸோ இதுலேருந்து டெல்லியிலேருந்து தான் வந்து ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மக்களை மறந்தாங்க அப்படின்னா பட்ஜெட்டில் நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்படாத மாதிரி ஒரு பட்ஜெட் அறிவிச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பட்ஜெட்டில் வந்து எதுவுமே வந்து டேரெக்டாக வந்து மக்கள் பயனாடுற மாதிரி இல்லை. ஸோ அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வர எலெக்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாகவே வந்து பேசியிருக்காரு. ஸோ இதை வந்து கூடிய விரைவில் வந்து விளம்பர மாடல் அரசு திமுக வந்து விரைவில் உணரும் அப்படிங்கிற மாதிரி எண்டில் போட்டு சொ முடிச்சிருக்காரு. ஸோ இந்த ரிலீஸான புது பட்ஜெட்டை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ இது வந்து மக்களுக்கான பட்ஜெட் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து இந்த அறிக்கையின் மூலமாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.